ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. வர ஆகஸ்ட் 9ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மைய வளாகத்தில் ஒரு சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. இதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மாதம் மாதம் வேலைவாய்ப்பு முகாமானது நடைபெற்றுட்டு வருது. அதுலேயும் வந்து நிறைய பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒர்க்குக்கும் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் தான் இந்த வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடத்துகிறாங்க. கண்டிப்பாக வந்து வேலைவாய்ப்பற்றவர்கள் இதில் வந்து கலந்துக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஜாப் தான் இது. சரியான அதாவது ஒரு சின்ன அளவிலான ஒரு வேலைவாய்ப்பு முகாமாக தான் வந்து இது இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை வந்து இந்த வேலைவாய்ப்பு முகாமானது நடத்தப்படுது. இந்த மாதத்துக்கான இந்த வேலைவாய்ப்பு முகாம் வந்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி காலையில் 10:30 மணி அளவில் வந்து கோரம்பள்ளத்தில் இயங்கி வரக்கூடிய மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் வச்சு நடைபெற இருக்குது. இந்த முகாமில் வேலை அளிக்கக்கூடிய தனியார் நிறுவன பிரதிநிதிகள் அவங்களுடைய நிறுவனத்துக்கு தேவையான பணியாளர்களை தேர்வு செய்ய கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 10th, +2, degree, diploma, ITI, driver மற்றும் கணினி பயிற்சி கல்வி தகுதியுடைய பதிவுதாரர்கள் வந்து கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகுதியுள்ள தனியார் துறையில் பணிபுரிய விருப்பம் உள்ளவங்க அவங்களுடைய சுயவிவரம், அதாவது பயோடேட்டா, ரெஸ்யூமே இருக்குது இல்லைங்களா, மற்றும் அவங்களுடைய எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்ஸ், கல்வி சான்றிதழ்கள், அதோட வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேலை நாடுனர்கள் தனியார் துறை நிறுவனங்களில் பணி நியமனம் செய்யப்படும் தேர்வு நேர்வில் வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு மூப்பு வந்து ரத்தாகாது. சீனியாரிட்டி வந்து சில சமயம் கேன்சல் ஆகிடும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து ப்ரைவேட் ஜாப் கிடச்சி நீங்கள் போனீங்க அப்படின்னாலும் உங்களோட சீனியாரிட்டி அப்படியே தான் இருக்கும் அரசு வேலைக்கு. இந்த முகாமில் கலந்து கொள்ள விரும்புகிறவங்க, அதாவது வேலை அளிப்பவர்கள், எம்ப்ளாயர்ஸ் இருப்பாங்க இல்லையா, வேலை நாடுனர்கள் வந்து ஜாப் சீக்கர்ஸ், இவங்க எல்லாருமே வந்து tnprivatejobs.tn.gov.in இந்த இணையதளத்தில் அவங்களுடைய முழு விவரங்களை பதிவு செஞ்சுருக்கணும். வேலைவாய்ப்பு முகாம் தொடர்பான பல்வேறு தகவல்களை பெறணும் அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டக்காரங்க தூத்துக்குடி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிற டெலிகிராம் சேனலில் இணைஞ்சிட்டு அலுவலக தொலைபேசி எண்ணும் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து நம்ம கால் பண்ணி நம்மளுக்கான டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆகஸ்ட் மாதத்துக்கு வந்திருக்கிற முதல் வேலைவாய்ப்பு முகாம் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வந்து இதை தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இது ஹெல்ப் பண்ணலனாலும் மற்ற உங்களுடைய நண்பர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.